ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கவாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஹரே நமக. இன்னைக்கு தசகம் எழுபத்தி இரண்டு பாராயணம். பட்டத்திரிகள் இப்போ அடுத்ததா ஒரு சிறந்த பக்தனோட கதையை சொல்ல போறாரு. அதாவது ஒருத்தர், அவர் ரொம்ப வயதானவர் தான். அவர் எப்படி கிருஷ்ணன் மேல ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தாரு, அந்த பக்தி பின்னாடி இந்த கலிக்காலத்திலையும் எப்படி பேசப்பட்டது அப்படிங்கிறத சொல்லி அவரோட மேன்மையை சொல்ல போறாரு. அழைத்து வருகிறேனே என்றேனா அக்ரூரை போலே அப்படின்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜர்கிட்ட சொன்னாங்களாம். அதாவது திருக்கோளூர் பெண் பிள்ளைன்றவங்க ரொம்ப சாதாரணமாக திருக்கோளூரில் வாழ்கிற ஒரு பெண்மணி தான். அவங்களுக்கு படிப்பறிவு அப்படிங்கிறது கம்மி தான். இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய ஞானம் இருந்ததை ராமானுஜர் கண்டுபிடிச்சு, இப்படிப்பட்ட பெண் இருக்கிற இந்த ஊரில் நான் இருக்க தகுதியானவனா அப்படின்னு சொல்லி வியந்தாரு. அப்படிப்பட்ட அந்த பெண் பிள்ளையோட ஞானத்தில் முதல்ல அந்த பெண் பிள்ளை சொன்ன வார்த்தை, அழைத்து வருகிறேன் என்றேனா அக்ரூரை போலே அப்படின்னு. அதாவது அக்ரூரர் அப்படிங்கிற ஒரு பக்தன் இருந்தார். அவர் கண்ண பரமாத்மா வாழ்ந்த காலத்துல தான் வாழ்ந்தார். அவர் கம்சனோட அந்த அரண்மனையில் அவரோட ராஜ்யத்தில் பங்கு வகிச்சிருந்தாரு. அவர் கண்ணன் மேலே பூர்ண அன்பு வச்சிருந்தாலும் அவரால் வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழல். ஆனால் அவருக்கு கையில் லட்டு கிடைச்ச மாதிரி கம்சனே போய் நீங்கள் கண்ணனை இங்கே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு குரூர எண்ணத்தோட சொல்லியிருந்தாலும், தான் போய் கண்ணனை நம்ம தரிசிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு இன்பத்தோடு அவர் போனது, அந்த பக்தியை வெளிப்படுத்தினது, அது எல்லாத்தையும் இந்த தசகத்தில் ரொம்ப அழகாக பட்டத்திரிகள் கொண்டு வந்திருப்பார். இப்போ தசகத்தை ஆரம்பிக்கிறாரு பட்டத்திரிகள். பாம்பனை மேலே பள்ளி கொண்ட குருவாயூரப்பா, நீங்கள் கோகுலத்தில் வசிச்சு வர்றீங்கன்னு சொல்லி நாரதர் கேட்ட கம்சன் உங்களை கொல்ல கடைசி முயற்சியா தனுர்யாகம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி உங்களை அழைச்சிட்டு வர சொல்லி காந்தினி என்பவரின் மகனான அக்ரூரரை அனுப்பிச்சான். அந்த அக்ரூரர் உங்களோட திருவடிகளே சரணமாக பற்றி ரொம்ப காலமா உங்களை காண வேண்டும்னு விருப்பத்தோட அரசனான கம்சன் கிட்ட கொண்ட பயத்தினால உங்களை காண முடியாம மனதுல ரொம்ப வருத்தத்தோட அவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அத்தகைய அவர் இப்பொழுது அதே அரசனோட கட்டளையினால உங்களை தரிசனம் செய்ய வாய்ப்பு கிடைச்சதுனால ரொம்ப பூரிப்போட ஆனந்தத்தோட இப்போ அவர் அங்க இருந்து கிளம்பிட்டாரு.
பெரும் பேறு படைத்த அந்த அக்ரூரர் தேரில் ஏறிக்கிட்டு தங்களோட இருப்பிடமான கோகுலத்தை நோக்கி செல்லும்போது தங்களை பற்றியே நிறைய சிந்தனைகள்ல மூழ்கி அவற்றை கொஞ்சம் கொஞ்சமா சுவைச்சுக்கிட்டே தடங்கள் ஏதாவது வந்துருமோ, கம்சன் வந்து இதை தடுத்துருவானோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இஷ்ட தெய்வங்களை எல்லாம் வேண்டிக்கிட்டு வழியில எங்கு என்ன நடக்க போதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவரு தேரில் வந்துகிட்டு இருந்தாரு. அடைய வேண்டிய பரம புருஷன் ஸ்ரீ பகவான் தான். அவ வேதங்களால நூற்றுக்கணக்கான இடங்கள்ல கொண்டாடப்படுகிற ஸ்ரீ கிருஷ்ணனை நான் பார்க்க முடியுமா? நான் தொட முடியுமா? இல்லை அவனை இருக தழுவி தான் கட்டிக்க முடியுமா? அவர் என்கிட்ட அக்ரூரரே அப்படின்னு என்னை அழைச்சி பேசுவாரா? எங்கு போனா அவரை பார்க்கலாம் அப்படின்னு நிறைய நிறையங்களோட அந்த அக்ரூரர் தன்னோட வழியை கடந்து வந்துகிட்டே இருந்தாரு. கமலக்கண்ணா, உங்களோட திருவடிகள் படிந்ததால ரொம்ப புனிதமான பரமசிவன், பிரம்மா மற்றும் தேவர்களால வணங்கத்தக்கதுமான அந்த பிருந்தாவனத்துக்குள்ள புகுந்ததும் ஆனந்த கடல்ல மூழ்கினா போல, மோகத்துல ஆழ்ந்தா போல வர்ணிக்கவே முடியாத மாதிரி என்னென்ன நிலைதான் அவருக்கு வந்துச்சோ அப்படி ஒரு பரமானந்த நிலையை அவர் அடைஞ்சாரு. வெளியில உள்ள நிலைகள் ஒன்றும் அறியாது கண்ணனை உள்ளுக்குள்ளேயே நினைச்சிட்டு அதுலேயே அவர் லயிச்சுக்கிட்டு இருந்தாரு அந்த நேரம். பரமாத்மா ஸ்ரீ குருவாயூரப்பா, நீங்க விளையாடிய எல்லா இடங்களை பார்த்ததும் அவரால் ஒரு இடத்துல இருக்கவே முடியல. உங்களோட திருவடி இலச்சினை இங்கெல்லாம் பட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த புழுதிகள்லாம் விழுந்து புரண்டாராம். நாங்க என்னதான் சொல்றது, தங்களோட திரு அவதாரம் செஞ்சிருந்த அந்த சமயத்துல எத்தனையோ பெரியோர்கள் தோன்றி இருந்தும் இப்படி பக்தியோட பரவசத்துல மூழ்கியவங்க ரொம்ப குறைஞ்ச பேர் தான். தங்களோட திருவிளையாடல்களை விளக்கும் பாடல்களை கோபர்கள் தங்களோட இல்லங்கள்ல பாடிட்டு இருக்காங்க. அது அக்ரூரருக்கு ரொம்ப அமுதமா இனிமையா காதுகள்ல பரவி நிற்க, அந்த அமுதம் தவழ்ந்து வரும் கோபர்களின் வீடுகளை பார்த்துக்கிட்டே அந்த செவியமுத பெருக்குனால ரொம்ப உந்தி தள்ளப்பட்டு மெதுவாக நடந்து மாலையில தங்களோட திருமாளிகை முன்னாடி வந்தாரு. எங்கும் நிறைந்த குருவாயூரப்பா பசுக்கள் பால் கரைத்தலை பார்க்கறதுல மகிழ்ச்சி கொண்டுவராகவும் ஒரு உத்தம பக்தனின் வருகை எதிர்நோக்கி நிற்பவர் போலவும் அண்ணனான பலராமனோடு நின்று நீங்க அங்க இருந்தீங்க. உள்ளம் நிறைஞ்சு போய் அங்க பிரம்மானந்த அமுதக்கடலை வெளியிலே மடை திறந்த வெள்ளம் போல அந்த அன்பு பெருக்க அப்படி நீங்க பாய்ச்சறத நீங்க அக்ரூர்கிட்ட பார்த்தீங்க. அங்க மாலையில உங்க இல்லம் வந்து நீராடி தூய்மையான திருமேனியோட அவரு தயாராகி உங்களை கண்கவரும் அழகிய மஞ்சள் பட்டோடையும் நீலப்பட்டும் உடுத்திக்கிட்டு கவர்ச்சியா அதிகமான அணிகலன்கள் அணியாம அதனால அழ ஆனாலும் அழகாக விளங்கும் வேடத்தோட இருந்த உங்களையும் பலராமரையும் அவர் தரிசிச்சு பேரானந்தம் கொண்டாரு.
இப்போ உங்களை ஆற தழுவிக்கிட்டு மகிழ்ச்சி பெருக்கினால பேச திணறு இல்லாமல் தழுதழுத்த குரலோட சேமம் விசாரிச்சுக்கிட்டு பலராமன் கூட அவரது கரங்களை பற்றிக்கிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்க. அங்கே ஸ்ரீ நந்தகோபர்கிட்ட சேர்ந்து எதுகுல தோன்றலான அக்ரூரை முறைப்படி வரவேற்று உபசரித்து அவர் கூறிய செய்தியும் கேட்டு அந்த அரச கட்டளையை கோபர்கள் எல்லாருக்கும் சொன்னீங்க. பின்னாடி அவரோட நிறைய நிறைய கதைகளை பேசிக்கிட்டே அந்த இரவை கழிச்சிங்க. கோபர்கள் வஞ்சகனான ஸ்ரீ கிருஷ்ணன் சந்திராவின் வீட்டில் இருப்பானோ, ஒருவேளை சந்திரபகாவின் வீட்டிலோ அல்லது ராதையோட வீட்டில் இருப்பானோ, அல்லது மித்ரவிந்தியின் வீட்டில் தான் இருப்பானோ, எங்கு தான் இருப்பான் அப்படின்னு அன்னைக்கு இரவு முழுவதும் உங்களை பற்றி சிந்தனையிலேயே எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் அந்த இரவை அக்ரூரோட ரொம்ப இனிமையான கதைகளோட கழிச்சிட்டு இருந்தீங்க. குருவாயூரப்பா, புகழொன்றில்லாத அடியேனை நீங்க காத்தரணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்ரிகள். இப்போ கிருஷ்ண பரமாத்மா கோகுலம், அதாவது பிருந்தாவன பக்கத்துலேருந்து கிளம்பி அவர் மதுராவுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ அவரோட வயது பத்தை தாண்டிடுச்சு. அவர் அந்த இளமை பருவத்தில் இருக்காரு. அவர் இப்போ கம்சனோட அழைப்பை ஏற்றுக்கிட்டு மதுராவுக்கு புறப்பட போறாரு. கோபர்கள் இங்கே அவர் வீட்டிலிருந்து பிருந்தாவன வனத்துக்குள்ள மாடு மேய்க்க போற அந்த பிரிவையே தாங்காதவங்க அடுத்த தசகங்கள்ல எப்படி அந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவங்களோட உயிரானவர் மதுராவுக்கு கிளம்பும் போது என்னெல்லாம் அவங்க துயரப்படுறாங்க அப்படிங்கிறத பட்டத்திரிகள் சொல்ல போறாரு. இந்த தசகம் இத்தோடு முடியுது. மீண்டும் அடுத்த தசகத்துல பார்க்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச தேவ நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரிய வா புத்தியாத்மனா வா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.